ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் தையல் மிஷின் இருந்தால் நம்ம புடவை கையிலலாம் ஓரம் அடிக்க நம்ம அதில் வந்து அடிச்சுக்குவோம். அப்படி தையல் மிஷின் இல்லாதவங்க வந்து வெளியே கடையில் கொடுத்து அடிப்பாங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தையல் மிஷினும் இல்லாமல் வெளியவும் கடையில் கொடுக்காம ஊசி நூலும் இல்லாமல் எப்படி வந்து நம்ம புடவைக்கு வந்து ஓரம் அடிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிழிஞ்சு போன துணிகளையும் வந்து எப்படி வந்து அந்த கிழிஞ்ச தடமே வந்து தெரியாமல் எப்படி அதையும் வந்து சரி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த புடவைக்கு தாங்க ஓரம் அடிக்க போகிறேன். இது வந்து ஓரம் அடிக்காமல் இருக்கிற புடவை தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி வந்து நார்மலாக வந்து பின் பக்கமாக திருப்பி போட்டுட்டு ஒரு மடிப்பு சின்னதாக வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு வந்து மடித்து இப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ இதே போல் தான் நம்மளும் வந்து இப்போ ஓரம் அடிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஊசி நூல் எதுவுமே இல்லைங்க. இந்த வந்து இந்த டேப் தான். இந்த இந்த டேப்போட பேர் வந்து நான் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். இந்த டேப்பை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து புடவை வந்து ஈஸியாக வந்து ஓரம் அடிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தின்னாக இருக்குங்க. அதாவது ரொம்ப மெலிசாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பிச்சு எடுத்துக்கலாங்க. கையால் பிச்சாலே வந்து வந்துடும். கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த டேப்பை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு வந்து புடவையை மடக்கி மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டேப்பு மேலே வந்து இன்னொரு மடக்கு வந்து மடக்கி விட்டுருணுங்க. இந்த மாதிரி மடக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டாக வந்து மடக்கி விட்டுக்கோங்க. அந்த டேப் வந்து இதை வச்சு நம்ம அயன் பண்ண போகிறோம். அந்த டேப் வந்து அந்த அயன் பாக்ஸில் வந்து ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. டேப்போட முன்பக்கமும் பின்பக்கமும் துணி வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து அது ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக வச்சுட்டு அயன் பாக்ஸை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் அதில் வந்து வச்சு எடுத்துருங்க. அதுக்கு மேலே வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முப்பது செகண்ட் மட்டும் வச்சு விட்டு எடுத்தால் போதும். நல்லா வந்து அந்த புடவையோடு வந்து அந்த டேப் வந்து நல்லா ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். நல்லா வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து எப்படி வந்து நம்ம பிச்சாலுமே வந்து பிய்யாதுங்க. இதே போல் நம்ம ஃபுல்லாக வந்து அந்த டேப்பை வச்சு அப்படியே மடக்கி விட்டு ஃபுல்லாக நீளத்துக்கு வந்து தையல் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்பவே ஈஸி தாங்க. ஒரு முப்பது செகண்ட் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அந்த கம் வந்து ஒட்டிக்கும் அந்த சேலையோட. இது வந்து நீங்கள் வாஷ் பண்ணால் போகுமா அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் போகவே போகாதுங்க. நம்ம எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் நம்ம எப்படி வந்து ஸ்டிச் பண்ணால் இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். இப்போ இதே போல் ஃபுல்லாக வந்து டேப் வச்சு வச்சு நம்ம இதை போல் ஒரு முப்பது செகண்ட் மட்டும் ஹீட் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப சுலபமாக வந்து நம்ம புடவைக்கு வந்து ஓரம் அடிச்சிடலாங்க. ரொம்ப வந்து பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். ரொம்ப தின்னாக இருக்கும். நம்மளுக்கு மொத்தமாக வந்து தெரியாது ஓரம் அடித்தது.
இதே போல் நீங்கள் காட்டன் புடவை எந்த சேலையாக இருந்தாலும் நீங்கள் இதை வச்சு ஓரம் அடிச்சுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்காக நீங்கள் வந்து தையல் மிஷின் இல்லை கடையில் கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து நீங்கள் ஒன்றுமே வந்து இது பண்ண வேணாம். நம்ம வீட்டில் இந்த டேப்பை வந்து மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டால் போதும். ஈஸியாக வந்து நம்ம வந்து புடவைக்கெல்லாம் ஓரம் அடிச்சிடலாங்க. ஃபுல்லாக வந்து இதே போல் ஓரம் அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் புடவையோட ரெண்டு பக்கமும் வந்து ஓரம் அடித்து முடிச்சிட்டேங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த டேப்பை வச்சு புடவை எப்படி ஓரம் அடிக்கிறதுன்னு வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிழிஞ்ச துணிகள்லாம் வந்து எப்படி கிழிஞ்ச தடமே தெரியாமல் அதை வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வந்து ஏதாவது உங்ககிட்ட கிழிஞ்ச துணி இருந்தால் வந்து அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் வேஸ்ட்டு கிளாத் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இது போல் வந்து கட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏதாவது வந்து புது துணி வந்து வாங்கி போட்டிருப்போம். அது ஏதாவது ஆணிலையோ இல்லை ஹூக்லையோ எதுலையாவது மாட்டி வந்து கிழிஞ்சி போயிடும். அது வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி துணிகள் இருந்தால் நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ஈஸியாக வந்து சரி பண்ணிக்கலாங்க. நீங்கள் கிழிஞ்ச எப்படி எந்த இடத்துல வந்து கிழிஞ்சிச்சு அப்படிங்கிறது கூட உங்களுக்கே கூட தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் வந்து கிழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதே துணியில் வந்து நான் ஒரு பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த துணியை வச்சு அந்த டேப்பை வச்சு அப்படியே வந்து அயன் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வந்து இப்போ புது துணி வந்து கிழிஞ்சிருச்சுன்னா அதில் வந்து நம்ம இந்த மாதிரி துணி வந்து கட் பண்ண முடியாது. அந்த அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம்னா அதுக்கு அந்த கலருக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட வேறு ஏதாவது துணி இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து சும்மா உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக நான் இதே துணியில் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த டேப்பை வந்து அந்த கிழிஞ்ச இடம் இருக்குது பாருங்கள், அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அப்படியே வந்து பிச்சு அது மேலே வந்து அப்படியே வந்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த துணிக்கு மேலே வந்து எங்கெங்கெல்லாம் வந்து கிழிஞ்சிருக்கோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த டேப்பை வந்து பிச்சுட்டு இது போல் வந்து வச்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த துணியை வந்து மேலே வச்சுக்கணும். முக்கியமாக இதில் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த டேப் வந்து அந்த துணிக்கு வெளியே வந்து வந்திருக்கக்கூடாது. அந்த துணிக்கு உள்ளே மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வச்சு விட்டுட்டேன். கொஞ்சம் வந்து அந்த டேப் வந்து கொஞ்சம் வெளியே வந்து இருக்குது. அதை வந்து நான் அப்படியே வந்து கையாலேயே வந்து பிச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து இந்த டேப்பை வந்து நம்ம அயன் பாக்ஸில் வந்து ஒட்டக்கூடாது. அதனால் கரெக்டாக வந்து அந்த துணிக்கு உள்ளே மட்டும் இந்த டேப் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கரெக்டாக வந்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அயன் பாக்ஸை வந்து வச்சு அயன் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஒரு முப்பது செகண்ட் மட்டும் விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் வந்து நம்மளுக்கு விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஒரு முப்பது செகண்ட் மட்டும் வச்சுட்டு எடுத்துடுறேன். எடுத்த பிறகு பாருங்கள் எங்கே வந்து கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால இருந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ஒட்டி ஒட்டி இருக்குங்க. அதில் இந்த டேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து கம் இருக்கிறதுனால நம்ம இது போல் ஹீட் பண்ணி ஒட்டும் போது நல்லா வந்து அந்த துணியோட பிடிச்சிக்கோங்க. நம்ம எத்தனை தடவை வாஷ் பண்ணாலுமே அது வந்து போகவே போகாது. இப்போ பாருங்கள், நான் அயன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து திருப்பி காட்டுறேன்.
இப்போ எங்கே கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து சரி பண்ணிடலாம். நிறைய புது துணிகள் வந்து நம்ம எதுலையாவது வந்து பட்டு கிழிஞ்சிருக்கும், அது வந்து போடவே முடியாது, அந்த மாதிரி வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி உள்ள துணிகளை வந்து நீங்கள் அந்த துணிகள் கலருக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி கொஞ்சமாவது மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு துணியை வந்து ஒரு பிட்டு துணியை பின்னாடி வந்து கொடுத்து இது போல் அயன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து அது வந்து கிழிஞ்ச இடமே தெரியாமல் வந்து போயிருங்க. நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த துணியை வந்து நல்லா வந்து கிழிச்சு காட்டுறேன் பாருங்கள். நம்ம கொஞ்சம் கூட வந்து அது வந்து கிளியவே கிளியாது, அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அந்த டேப் வந்து ஒட்டியிருக்குங்க. இனிமேல் உங்கள் வீட்டில் ஏதாவது புது துணியோ இல்லை வேறு ஏதாவது துணியோ வந்து கிழிஞ்சு போச்சுன்னா நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இந்த டேப் இருந்தால் போதும், நிமிஷத்தில் அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த டேப்போட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் டேப்புங்க. இது வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. நானும் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வந்து ரெண்டு பீஸாக வந்து இருந்துச்சுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபாங்க. இதில் வந்து நிறைய புடவை நிறைய வந்து ஓரம் அடிக்கலாங்க. அதாவது ஒரு நூறு நூற்றம்பது புடவை கிட்ட கூட நம்ம ரெண்டு டேப்புக்கு வந்து ஓரம் அடிக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஒரு டைம் வந்து இது வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிழிஞ்ச துணிகளை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த டேப் வந்து நம்மளுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. இந்த டேப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வச்சிடக்கூடாதுங்க. அது வந்து கலண்டை வந்து அப்படியே வந்து போயிடும். அதுக்கப்புறம் அது வந்து நம்மளுக்கு சரியாக வராது. நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சோன்னே இது போல் ஒரு டேப் செல்லோ டேப் போட்டு இது மாதிரி ஓரங்களில் வந்து ஒட்டி விட்டுருங்க. அது கலராத மாதிரி இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதை வந்து பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஒரு புடவை வந்து ஓரடிக்க கொடுத்தோம்னா இருபத்தி அஞ்சு ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்கங்க. நம்ம இது போல் ஒரு டேப் வந்து வாங்கி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் நம்ம டக்குன்னு வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தையல் மிஷின் இல்லாதவங்களுக்கு ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.